ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2 நாளாக வீடியோ பார்க்காம ரொம்ப போர் அடிச்சிருக்கும்ல? சரி ஓகே, இனிமேல் வீடியோ தொடர்ந்து வரும். ஃபோன் ப்ராப்ளம்லாம் சரியாயிடுச்சு. அப்புறம் 2 பேருக்கு பர்த்டே விஷ் பண்ணணும், பண்ணிடுவோமா? இப்போ நம்ம பர்த்டே விஷ் பண்ண போகிற 2 பேருமே நம்ம ராணி அம்மா செல்வி அம்மா மாதிரி ட்வின்ஸ். ஒருத்தவங்க பேர் ராணி, இன்னொருத்தவங்க பேர் வீரலட்சுமி. இவங்களுக்கு 2 நாள் முன்னாடியே பர்த்டே. ஆனால் நம்மளால் விஷ் பண்ண முடியல, ஃபோன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. சிஸ்டர் சாரி, நீங்கள் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், பட் முடியலை, கோச்சிக்காதீங்க. இனிமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமே பர்த்டே விஷ் பண்ண ட்ரை பண்ணுறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ராணி அம்மா, வீரலட்சுமி அம்மா.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் ராணி அம்மா, வீரலட்சுமி அம்மா.
இன்னைக்கு மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் ஹாப்பியாக இருக்கணுமா. அப்புறம் சிஸ்டர், எல்லோரும் ரொம்பவே கோவமாக இருப்பீங்க 2 நாள் வீடியோ வரலன்னு. இதுக்கு மேலேயும் நம்ம டைம் எடுத்துக்க வேண்டாம், ஓகேவா? ஓகே பாய், எல்லாரும் போய் வீடியோ பாருங்கள்.
இப்பதான் விஷ் பண்ணி முடிச்சு பாய்ன்னு சொல்றேன், அதுக்குள்ளேயே வந்து நிக்கிறேன். இன்னும் நான் அவள்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. ஒரே ஒரு சாங், அந்த சாங் கூட ஃபீல் பண்ண விட மாட்டேன், அதையும் வந்து டிஸ்டர்ப் பண்றேன். உண்மையை சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசணும்னு தள்ளி போனியா, இல்ல பக்கத்துலயே நின்று ஓட்டு கேட்டுக்கிட்டு நின்னியா?
என்னது ஒட்டு கேட்டனா? எனக்கு வேணுங்க, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஏய் ஆர்த்தி, எதுக்கு இப்படி கோவப்படுற? அப்புறம் என்னடி உன் ஆள் பாரு எப்படி பேசுறாரு, நீ என்னை பார்த்தா ஒட்டு கேட்குற ஆள் மாதிரியா தெரியுது. சட பாவமே லவ்வர்ஸ் 2 பேரும் பேசிக்கட்டுமே அப்படின்னு நினைச்சா 2 பேரும் ரொம்ப ஓவரா பேசுறீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? 10 நிமிஷம் சொன்னீங்க. 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, சரி பேசி முடிச்சிருப்பீங்க போல இருக்கு அப்படின்னு வந்தா ரொம்ப ஓவரா பேசுறாரு உன் ஆளு. ஏய் சரிடி சரிடி, கோச்சிக்காத, நாங்கள் 2 பேரும் இன்னும் எதுவுமே பேசலடி, அதுக்குள்ளேயே நீ வந்துட்டியா, அதனாலதான் அவங்க அப்படி சொன்னாங்க. சாரி, கோச்சிக்காத. நீ என்கிட்ட சாரி சொல்ற மாதிரி இல்லையே, உன் ஆளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரிலாம் இருக்கு. ஏய் இல்லடி, அவங்களுக்கு நான் சப்போர்ட்லாம் பண்ணல. உண்மையுமே நாங்கள் இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கல, அதுக்குள்ளேயே நீ வந்துட்டியா, அதை தான் சொன்னேன். ம் நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு, நடத்து நடத்து. இப்போவே உன் ஆளுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணுறேன், இன்னும் கல்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவேன், ஒரு வார்த்தை ஊன்னு கூட சொல்ல விட மாட்டேன். அப்படித்தானே?
குழந்தையா, என்னாச்சு உனக்கு? எப்பவும் நீ இப்படி பேச மாட்டியே, எப்பவும் கலகலன்னு நல்லா ஜாலியா தானே பேசுவ. இன்னைக்கு என்னாச்சு உனக்கு? ஒரு மாதிரி கோமாவே பேசுற மாதிரி இருக்கு.
இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல தான் பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லையே, வாய் மட்டும் தான் அப்படி சொல்லுது, மூஞ்ச பார்த்தா அப்படி தெரியலையே, என்னமோ உருன்னு இருக்கு.
அப்படியா? இப்போ எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
இப்பதான் பார்க்க அழகா இருக்க.
இப்படி சிரிச்சுக்கிட்டே நின்னுன்னு வைங்க, போகிறவங்க வரவங்களாம் என்னை பைத்தியம்னு நினைப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பேசிட்டீங்களா இல்லையா? இல்லை நான் மறுபடியும் போகணுமா?
ஆமா இல்ல, நீ எங்கேயும் போக வேண்டாம். எனக்கு நின்று பேசுற அளவுக்கு கூட எனக்கு டைம் கிடையாது. எனக்கு முக்கியமான ஒரு ஒர்க் இருக்கு. நானும் சபரியும் வெளில போறோம். நீங்க எங்க போகணுமோ கிளம்புங்க. நான் என் ஆளோட நான் நாளைக்கு வந்து பேசிக்கிறேன்.
வேண்டாம், வெறுப்பாலாம் எதுவும் சொல்ல வேண்டாம். பேசணும்னா சொல்லுங்க, நான் கிளம்புறேன். நீங்கள் பேசிட்டு அதுக்கப்புறம் கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உண்மையாவே எனக்கு முக்கியமான ஒரு ஒர்க் இருக்கு. நானும் சபரியும் வெளில கிளம்புறோம். நீங்க கிளம்புங்க, எங்க போகணுமோ நீங்க போங்க. நான் எதா இருந்தாலும் நான் அப்புறம் வந்து பேசிக்கிறேன்.
போயிட்டு ஈவினிங் வந்துடுவீங்கல்ல?
ஈவினிங்கா? தெரியலம்மா, ஏதோ அர்ஜென்டான ஒர்க்கு, ஆஃபீஸ் வரையும் வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். ஏன் ஈவினிங் என்ன எதுவும் விசேஷமா?
கோவில் ஃபங்க்ஷனே நைட்டு தான், சூப்பராக இருக்கும், வந்துருங்க.
அப்படியா? அதை பத்தி சபரி எதுவும் என்கிட்ட சொல்லலையே. சரி ஓகே, நான் போய் பார்த்துட்டு சீக்கிரமே ஒர்க் முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். முடிச்சுட்டு சீக்கிரமே வந்துடுறேன், ஓகேவா?
நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நீங்கள் வந்தால் தான் நான் கோயிலுக்கே போவேன்.
அப்படியா மேடம், நான் வந்தால் தான் கோயிலுக்கு போவீங்களா?
ஆமாம், நீங்கள் வந்தால் தான் கோயிலுக்கு போவேன்.
நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னா கண்டிப்பா நான் கோயிலுக்கு வர மாட்டேன். நைட் உன்கிட்ட எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தேன், வாங்க போங்கன்னு சொல்லாத, வாங்க போங்கன்னு சொல்லாத, திரும்ப திரும்ப வாங்க போங்க வாங்க போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் சொல்கிறேன்ல, திடீர்னு மாற்றிக்க முடியுமா? நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன், ஓகேவா? எல்லாரும் முன்னாடியே வாங்க போங்கன்னு சொல்கிறது தான் நல்லாயிருக்கும். பார்ப்போம்னு சொன்னால் அது நல்லா இருக்காதுல்ல.
போடி, ஆனா உன்னா இப்படியே சொல்லு. சரி ஓகே, கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் இப்படி சொல்லக்கூடாது. நம்ம வீட்டுக்கெல்லாம் தெரிய வந்துருச்சுன்னு வச்சுக்குவேன், அதுக்கப்புறம் வாங்க போங்கன்னு சொல்லக்கூடாது, ஓகேவா?
ஆ நல்லா இருக்கே. வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வாங்க போங்கன்னு சொல்லக்கூடாதா? எங்கள் அம்மா என்னை விளக்க மாத்தால அடிக்கும், பரவாயில்லையா?
பரவாயில்ல பரவாயில்ல, அடிச்சாலும் பரவாயில்ல, என்னை இனிமேல் வாங்க போங்கன்னு மட்டும் சொல்லாது. எனக்கு அது ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்க மாதிரி இருக்குடி.
ஓகே, நான் முடிஞ்ச அளவுக்கு வாங்க போங்கன்னு சொல்கிறத குறைச்சிக்கிறேன், ஓகேவா? நைட்டு கண்டிப்பாக வந்துடுவீங்கல்ல?
தெரியலடி, கண்டிப்பா வர முடியும்னு சொல்ல முடியாது. போய் பார்த்தா தான் தெரியும். ஒர்க் அதிகமா பெட்டிங் இருந்துச்சுன்னா நான் தான் முடிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கும். பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வர பாக்குறேன், ஓகேவா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நைட் நீங்கள் வரணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்கள் வரணும், அவ்வளோதான்.
என்னடி சின்ன பிள்ளை மாதிரி இப்படி வாதம் பிடிச்சிட்டு இருக்க? நான் என்ன சும்மா விளையாண்டுட்டு வரவா போறேன்? வேலை இருக்குன்னு சொல்றேன்ல. வேலை இல்லைன்னா நான் உன் கூடவே இருக்கலாம். வேலை இருக்கிறதுனால தானே போறேன்னு சொல்றேன். ஏன்டி இப்படி பண்ற?
ஓ அப்படியா, சரி ஓகேங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் நேற்று நீங்கள் சாரி கட்டிட்டு வர சொன்னீங்க, என்னால் முடியல. சரி இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம்ல, உங்களுக்காக சாரி நீங்கள் எடுத்து கொடுத்த சாரியே கட்டிட்டு வரலான்னு நினச்சேன். சரி ஓகே, நீங்கள் போங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையே பாருங்கள்.
ஏ அம்மு, என்னடி இப்படி பண்ற? இந்த பைத்தியக்காரன்ட்ட நான் அப்பவே சொன்னேன், நீ நான் கார் எடுத்துட்டு வரேன்ட்டு நம்ம கார்ல போயிடலாம்னு சொன்னேன். எங்க கேட்டான்? என்னை வீட்டுக்கு வர சொல்லிட்டு இப்படி பாடுபடுத்துறான்.
என்ன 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 என்னை பேச முடியலைன்னு இப்போ எங்கள் அண்ணனை பேசிகிட்டு இருக்கீங்களா?
நான் பாசமலரே, நான் உங்க அண்ணனெல்லாம் எதுவும் சொல்லல. இல்ல அவன் கார்ல வந்திருந்தானே எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப நீ சாரி கட்டுறேன்னு சொல்ற, உன்னை பார்க்கணும்னே நான் வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு வரணும். ஏன்டி இப்படி பண்ற?
போ, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் போங்க, நீங்கள் வேலையை முடிச்சுட்டு மெதுவாக வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. நான் கோயிலுக்கெல்லாம் போகலை, நான் வீட்லேயே இருக்கேன்.
என்ன கோவமா?
இல்லையே, கோவம்லாம் ஒன்றும் இல்லையே. இல்லை நீங்களே வரல, அப்புறம் நான் என்னத்துக்கு கோயிலுக்கு? அதனால தான் நான் வீட்டிலே இருக்கேன்னு சொல்கிறேன்.
சரிடி அம்மு, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வர பாக்குறேன், ஓகேவா?
ம் சரி ஓகே, நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டா கண்டிப்பாக எங்கள் அண்ணனோட தான் கோயிலுக்கு வருவீங்க. அப்போ நான் பார்ப்பேன்ல நீங்கள் வந்துட்டீங்களா இல்லையான்னு. நீங்கள் வந்தால் மட்டும்தான் நான் கோயிலுக்கு போவேன், இல்லைன்னா எனக்கு முடியலைன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் தான் இருப்பேன்.
ஐயோ அம்மு, ஏன்டி இப்படி பண்ற? எப்பவும் நான் உன் கூடவே இருக்கேன்னு சொல்லுவேன், அப்பெல்லாம் துரத்தி துரத்தி விடுவேன். இன்னைக்கு வேலை இருக்கு, பக்கத்துலயே இருங்கிற. உன்னை என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. சரிடி, இன்னைக்கு வேலையே இருந்தாலும் நான் விட்டுட்டு வந்துடுறேன், ஓகேவா? நீ கிளம்பிரு, அதுக்காக கோயிலுக்கெல்லாம் போகாமலாம் இருக்காத, ஓகேவா?
அப்போ சரி, நீங்கள் வர்றதா இருந்தால் கண்டிப்பாக நான் சீக்கிரமே ரெடி ஆயிடுவேன்.
ஏன்டி இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க? சரி ஓகே, நான் எங்க அக்கா வீட்டுல வந்திருக்கிறேன், அதனால எங்க போனாலும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன். நான் இங்க வராம இருந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
அதெல்லாம் நான் என் மனசில் நான் உங்களை நினச்சேன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் என்கிட்ட வந்துடுவீங்க.
அரா அப்படியா?
ம் ஆமாம். ஐயோ வர வர இது ரெண்டு தொல்லை தாங்க முடியல. இந்த ரெண்டு குசுவையும் முதல்ல அடிக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம கண்ணு முன்னாடியே இன்னும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இப்போ என்ன கேட்டேன்? நீங்கள் ரெண்டு பேரும் பேசணுமா நான் ஓரமாக போட்டுமான்னு கேட்டேன். அப்போல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு நம்மளை வச்சுக்கிட்டே ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. எல்லாம் நம்ம நேரம். என்னைக்கும் இல்லாமல் நேற்று நமக்குன்னு ஒருத்தனை பிடிச்சிருந்துச்சு. நேற்றோட ஆளே காணும். அந்த ஆள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, எங்கே இருக்குன்னே தெரியல.
வா கிளம்பலாமாடா?
ஆ ஆ ஆ கிளம்பலாம் மச்சான். என்ன சாவி வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன்டா. என்னாச்சு உனக்கு? ஏன் உன் நாக்கு இப்படி தபையில வசிக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு.
ம் சரிடா, வா போலாம். நான் போய் பைக் எடுக்கிறேன்.
அம்மு, நான் வரலன்னு கோயிலுக்கு கிளம்பாமலாம் இருக்காத சரியா? நீ ரெடியாகி கோயிலுக்கு எல்லாரோடையும் போ, நான் கண்டிப்பா கோயிலுக்கு வந்துடுறேன், ஓகேவா?
அதெல்லாம் முடியாது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் கிளம்புவேன்.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கடி, நீ ரெடியாக டைம் ஆகும் சரியா? நீ எல்லாரோடையும் சேர்ந்து கிளம்பி கோயிலுக்கு போ, நான் வந்து உடனே ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வந்துடுறேன், ஓகேவா?
ப்ராமிஸாக வந்துடுவீங்கல்ல?
வந்துட வேண்டிய அம்மு, நம்பு.
டேய் என்னடா பண்ற? வா சீக்கிரம், டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ இந்த வந்துட்டேன் மச்சான். உங்க அண்ணன் வேற கூப்பிட்டுட்டு இருக்கான் சரியா? இப்ப என்னால ஆர்கியூ பண்ண முடியாது. ரெடியாகி நீ கோயிலுக்கு போ, கண்டிப்பா நான் வந்துருவேன். கிளம்பாமலாம் இருக்காத சரியா? எல்லாரோடையும் கோயிலுக்கு போ.
ம் சரி, நான் எல்லாரோடையும் சேர்ந்து கோயிலுக்கு கிளம்பி போகிறேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க, பைக்கில் வேற போகிறீங்க.
சரிடி, நான் பார்த்து பத்திரமா போறேன். உங்க அண்ணன் தானே பைக் ஓட்டுறான், அப்புறம் என்ன? சரியா, என் மேல எதுவும் கோவம் இருக்கா என்ன?
போவோம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னன்னு சொல்லுங்கள்.
கோவமா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஒரு ஓரமா இருக்கட்டும். நான் நைட்டு கோயிலுக்கு வரலன்னு இவ கோயிலுக்கு வராம இருந்துட போறா சரியா? அவ கிளம்ப சொல்லி கோயிலுக்கு கூட்டிட்டு போ.
சரி ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் ஆளை நான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் எனக்கு டேரி மில்க் வேணும். என்ன ரொம்ப ஓவராலுக்கு விட்ற? உங்களுக்கு தேவையான ஹெல்ப்லாம் நான் பண்ணுறேன்ல, எனக்கும் நீங்கள் ஏதாவது பண்ணணும்ல. எனக்கு டேரி மில்க் வேணும், அதை தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
டைரி மில்க் தானே, வேற எதுவும் வேண்டாமா? வேற ஏதாவது வேணும்னு சொல்லு, வாங்கி தரேன். ஆனா ஒண்ணு, என் ஆளு கண்டிப்பா இன்னைக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போகணும், ஓகேவா?
கண்டிப்பாக டேரி மில்க் வரும்னா உங்கள் ஆளும் கோயிலுக்கு வரும். சரி ஓகே, நீங்கள் கிளம்புங்க, அண்ணன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக நான் கோயிலுக்கு கிளம்பி போகிறேன். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துடுவீங்கல்ல?
கண்டிப்பா வந்துட வேண்டிய அம்மா சரியா? வேலை முடிஞ்சாலும் சரி முடியலாட்டியும் சரி, கண்டிப்பா கோயிலுக்கு வந்துருவேன். நீ கிளம்பி எல்லாரோடையும் போ சரியா?
ம் ஓகே, நான் உங்களுக்காக கோயிலில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் சரி.
டேய் போதும்டா வாடா. அதான் நான் சாவி வாங்க போயில பேசுனியா, அப்போ பேசுனது பத்தாதா? வாடா போலாம்.
இவன் ஒருத்தன் ஆரம்பிச்சிட்டான், இருடா வர்றேன்.
ஏய் சோனி, என்ன நான் உன் ஆள்கிட்ட சாக்லேட் கேட்டதுக்கு நீ என்னை பார்த்து முறைச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன் நான் உன் ஆள்கிட்ட சாக்லேட் கேட்கக்கூடாதா?
என்னது நான் முறைச்சனா? ஏண்டி என்னை பார்த்தா முறைக்கிற மாதிரியா இருக்கு? நான் முறைக்கலாம் இல்லடி, நீ என்ன வேணுமோ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்க, நான் எதுவும் சொல்லலை சாமி. ஆளை விடு, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்ப போல இருக்கே எப்போ பார்த்தாலும். இப்போ சக்தி எங்கே இருப்பாங்க? சோனிக்கிட்ட கேட்டால் தெரியும்ல, இவட்ட கேட்டா இவ தப்பா எதுவும் எடுத்துப்பாளோ? ஆமா, நான் ஏன் அவங்கள பார்க்கணும்? நீ பைத்தியம், ஏதோ ஒருத்தவங்கள பிடிச்சிருக்கு அவ்வளோதான், அதுக்கே நீ அவங்கள பார்க்கணும்லாம் நினைக்கிற? அதெல்லாம் நினைக்காத. என்னாச்சுடி அமைதியாகவே இருக்க, ஏன் என்னாச்சு உனக்கு? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரிவா கிளம்பலாம். என்னமோ தெரியல, நேற்றுலேருந்து ஆள் ஒரு மார்க்கமாக தான் இருக்க, என்னன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன். சரி வா, வெளியில வராமலா போக போகுது விஷயம். அம்மா தாயே, உன் சிஐடி வேலையை கொஞ்சம் நிறுத்திட்டு வர்றியா? கடைக்கு போயிட்டு வரலாம். கடைக்கு போகிறோம் கடைக்கு போகிறோம்னு 2 நாளாக ஓட்டிட்டோம். இதுக்கு மேலே இங்கனே நின்றுட்டு இருந்தோம் சப்ஸ்கிரைபர் எல்லாம் காண்டாயிருவாங்க. வா கிளம்பலாம். <laughs> சரி வா வா போகலாம். இந்த மல்லிப்பூ தோட்டம் பார்க்க செம்ம அழகா இருக்கு தெரியுமா? இது நாள் வரையும் நான் பூ வைக்க ஆசைப்பட்டதே கிடையாது. ஆனால் அந்த தோட்டத்தில் பூவெல்லாம் பூத்திருக்கதை பார்க்கும்போது ஆசையா இருக்கு. ஏய் போகும்போது எனக்கு நிறையா பூத்தா சரியா?
தாச்சி, உங்கள்கிட்ட நாங்கள் எதுவுமே கேட்கலையே. உங்களுக்கு எவ்வளோ பூ வேணுமோ நீங்கள் பறிச்சுக்கோங்க. நாங்களாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். எங்கள் வீட்டில் இந்த தோட்டம் மட்டும் இல்லை, இன்னும் அங்கிட்டலாம் நிறைய தோட்டம் இருக்கு. இது கொஞ்சம் தான்.
என்ன பூ மாதிரி சொல்ற, இன்னும் நிறைய தோட்டம் இருக்கா?
ஆமாக்கா, இவங்களுக்கு இந்த தோட்டம் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய தோட்டம் இருக்கு. இது மல்லிப்பூ தோட்டம் தான். இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் கோழி கொண்ட பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூ இருக்கு. அதுக்கப்புறம் சாமந்தி பூ இருக்கு. நிறைய பூ வச்சிருக்காங்கக்கா, அதுக்குன்னு தனியாக இருக்கு. அதுக்கப்புறம் தென்னை மரம், வாழை மரம், இது மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் தோட்டம் இருக்கு. அவங்க வீட்டில் எல்லாமே இருக்கு.
எங்கப்பா எல்லாத்துக்குமே தோட்டம் இருக்கா? அப்ப இந்த ஊருக்குள்ள பெரிய பணக்காரவங்களே நீங்க தான், அப்படிதானே?
போங்க தாச்சி, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு எல்லாமே இருக்கு. மற்றபடி நாங்கள் தான் பணக்காரங்களாம் இல்லை, எங்களை விடலாம் அதிகமாக இருக்கு. நாங்கள் என்ன விவசாயத்தை நம்பி இருக்கிறோம். மற்ற எல்லாருமே நம்ம சொல்கிறோம்ல பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு, அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு விவசாயம் தான் தெரியும், அதனால நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்.
பரவாயில்ல பூமாரி, காசு இருந்தால் தான் பணக்காரங்கள்லாம் கிடையாது. ஆனால் ஒன்று பாரேன், இது மாதிரி நேச்சர்லாம் பார்க்கும்போதே ஒரு மாதிரி மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. நான் இது மாதிரிலாம் அதிகமாக வந்ததே கிடையாது தெரியுமா எங்கேயுமே. எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப புதுசாக இருக்கு.
இதுக்கே இப்படி சொல்றீங்களே, நாங்கள் பம்பு செட்ல எல்லாம் குளிப்போம், சூப்பராக இருக்கும் தெரியுமா? யாரும் அதிகமாக வரமாட்டாங்க. நான், சத்யா, அப்புறம் சோனி எல்லாருமே ஒரு சில நாள் அங்கே போய் குளிச்சிருக்கிறோம். அம்மா அப்பாவுக்கு தெரியாம. அவங்க அதிகமாக வெளியில போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் நாங்கள் யாருக்கும் தெரியாம போய் குளிச்சுட்டு வருவோம். அக்கா, அது ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் பம்பு செட்டில் குளிக்கிறது. ஒரு நாள் நம்ம போய் குளிக்கலாம்.
அது பம்பு செட்டில் குளிக்கிறதா? பம்பு செட்டுனா?
ஐயோ அக்கா, உங்களுக்கு தெரியாதுல்ல, அது வேற ஒன்றும் இல்லைக்கா. நம்ம வீட்டில எல்லாம் இருக்குல்ல பைப்பு பாத்ரூம்ல, அதே மாதிரி வெளியில இருக்கும் வயல்ல, அதில் போய் குளிக்கிறது.
என்னது ஓப்பன் பாத்ரூமா? அது எப்படி பாத்ரூம் இல்லாமல் வெளியில குளிக்கிறது? ஆஹா நாளாக வரலப்பா, நீங்கள் போய் குளிங்க, நானாக வரமாட்டேன்.
ஐயோ அக்கா, எதுக்கு இப்படி பயப்படுற? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் ஜாலியாக இருக்கும். நீ வந்து ஒரு நாள் குளிச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. ஆமா தாச்சி, நம்ம தோட்டத்தில் யாரும் அதிகமாக வரமாட்டாங்க, நம்ம வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். நீங்க ஏன் பயப்படுறீங்க? அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல.
ஏய் இல்லைப்பா, இது நாள் வரையும் நான் அது மாதிரிலாம் குளிச்சதில்லை, எனக்கு அதான் ஒரு மாதிரி பயமாக இருக்கு.
ஆ ஒன்றும் பயப்படாதீங்க, அதான் நாங்கள் இருக்கிறோம்ல. நாங்கள் அடிக்கடி இங்கே குளிச்சிருக்கிறோம். வேணும்னா உங்களுக்கு பயமா இருந்துச்சுன்னா நம்ம எங்கள் அம்மா அப்புறம் ராணியத்தை எல்லாரையும் கூட்டிகிட்டு வரலாம்.
ஓகே, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். ஆனால் ஒன்று, அம்மா சித்தி எல்லாரோடையும் தான் வரணும், ஓகேவா?
அத்தாச்சி நீங்க பார்க்க தான் பெரிய பொண்ணு மாதிரி இருக்கீங்க, ஆனா செம்மையா பயப்படுறீங்க.
இல்லை பூமாரி, நான் அவ்வளோக்கெல்லாம் பயந்த பொண்ணு கிடையாது. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் புதுசு இல்லை, அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனால் என்கிட்டலாம் யாருமே வாய் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் வாய் அடிப்பேன்.
தெரியுது அத்தாச்சி, நீங்க பேசுறத பார்த்தே தெரியுது நீங்க நல்லா வாயிருப்பீங்கன்னு. ஆமா, உங்களுக்கு பூ வேணும்னு சொன்னீங்கல்ல, நிறையா தானே வேணும்?
பூமாரி, எனக்கு இங்கே இருக்கிற பூவெல்லாம் பார்த்தா எல்லாமே எனக்கு வேணும்னு தோணுது. எல்லாமே நான் எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கங்க. அங்கிட்டு பாதி பேர் பூ எடுத்துட்டாங்க, இன்னும் உங்ககிட்ட மட்டும் தான் எடுக்காம இருக்கு. அதையும் எடுத்துட்டாங்கன்னா எல்லாத்தையுமே நீங்களே எடுத்துக்கோங்க. அக்கா, பூ வேணும் பூ வேணும்னு கேக்குறீங்களே, பூ வாங்கிட்டு போனா உங்களுக்கு கட்ட தெரியுமா?
இது பூவு கட்டணுமா அப்படின்னா?
அக்கா, இப்போ நம்ம வாங்கிட்டு போற பூவை அப்படியெல்லாம் தலையில வைக்க முடியாது. நம்ம நூல் வச்சு முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் தலையில வைக்கலாம்.
ஓ அப்படியா, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா?
ஆமா தாச்சி, முட்டை பறிச்சு அதை நூலை வச்சு முடிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அது மலர்ந்ததுக்கப்புறம் அழகா இருக்கும், தலையில வச்சாலும் சூப்பரா இருக்கும்.
பூ மாதிரி இதனால் வரை நான் பூ தலையில் வச்சதே கிடையாது. எங்கள் அம்மாவே வச்சுக்க சொன்னாலும் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு சொல்லிடுவேன். அம்மா மட்டும் சாமிக்கு பூவை கொஞ்சம் கோர்த்து வைப்பாங்க, அது தெரியும். மற்றபடி இந்த நூல் வச்சு பூ கட்டுறதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதே.
தெரியாம தான் பூ வேணும் பூ வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்களா தாச்சி?
சரி விடு, அதான் சத்யா இருக்காளே, அவளுக்கு கட்ட தெரியும்ல, அவளை கட்டித்தர சொல்லி நான் வச்சுக்கிறேன். என்ன சத்யா, உனக்கு பூ முடிய தெரியும்ல, நீ முடிஞ்சு கொடுத்துரு, நான் வச்சுக்கிறேன்.
அக்கா, எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாதுக்கா. பூ கட்ட தெரிஞ்சா நான் ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படி ஃப்ரீ ஹேர்ல சுத்துறேன்? எனக்கு பூவெல்லாம் கட்ட தெரியாதுக்கா.
உனக்கும் பூ கட்ட தெரியாதா? என்னடி இப்படி சொல்கிறேன், நான் அப்புறம் எப்படி தான் பூ வச்சுக்குவேன்?
தாச்சி, அவளுக்கு கட்ட தெரியலாண்டி என்ன, எனக்கு பூ கட்ட தெரியும், நான் கட்டித்தரேன். அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மாட்ட சொல்லி கட்டித்தரேன். இல்லைன்னா எங்கள் அம்மாவாலையும் கட்ட முடியலைன்னு சொல்லிட்டாங்கன்னா நான் அத்தை கிட்ட சொல்கிறேன், அத்தை உங்களுக்கு கட்டி கொடுப்பாங்க. இந்நேரம் அத்தை பூவெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருப்பாங்க பாருங்களேன்.
இப்போ ஓகே, நீ கொஞ்சம் பூ கட்டி கொடு, அதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மாட்ட எங்கள் சித்திகிட்ட எல்லாத்தையும் கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் கட்டிக்கிறேன்.
அத்தாச்சி, நீங்கள் கேட்குறதெல்லாம் பார்த்தா பூ கடையே வச்சிருப்பீங்க போல இருக்கு. நீங்கள் கட்ட சொல்கிற அளவுக்குலாம் நீங்கள் வைக்க மாட்டீங்க அத்தாச்சி.
பரவாயில்ல பூமாரி, நீ கட்டி கொடு. என்னால் எவ்வளோ பூ தலையில் வச்சுக்க முடியுமோ நான் அவ்வளோ வச்சுக்கிறேன். எனக்கு என்னமோ ஆசையாக இருக்குது பூ வச்சுக்கிறதுக்கு.
இது விடுங்க, உங்கள் ஆசையை ஏன் கிடப்பேன், நானும் கட்டித்தரேன்.
ஆமாம் சத்யா, எங்கே இந்த பார்வதியும் சாரும் நம்ம பின்னாடியே தான் வந்தாலுங்க, ஆளே காணோம், எங்கே போனாலுங்க?
கடவுளே, அதை எப்பக்கா கேட்குற, இப்போவா கேட்குற? அவங்க நம்மளோட வீட்டை விட்டு கிளம்புனாங்க, ஆனால் நம்ம கூட வரவே இல்லை. சாரு அக்கா வந்து என்னமோ பார்வதி அக்காட்ட கேட்டாங்க, அதுக்கு நான் உன்கிட்ட அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை எனக்கு இப்போவே சொல்லு அப்படின்னாங்க. இவங்களெல்லாம் வச்சு சொல்ல முடியாது, கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, எனக்கு சொல்லியே ஆகணும் அப்படின்னதுனால சரி வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறுபடியுமே ரூமுக்கு போயிட்டாங்க. நம்ம கூட அவங்க வரவே இல்லைக்கா.
அட என்ன சத்யா சொல்கிறேன், நான் அவங்க நம்ம கூட தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு உங்களோட பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்கேன். நான் அப்பவும் நினச்சேன் பாதியிலே, எங்கடா ரெண்டு பேரும் சத்தையும் காணுமே அப்படின்னு. ஆனால் அப்போ திரும்பி பார்க்கவே இல்லை. இப்போதான் நானும் யோசித்தேன்.
அவங்க நம்ம கூட வரவே இல்லைக்கா.
அம்மா, நான் உன்னை காலையில் பார்க்கும்போது நீ பிங்க் கலர் சுடிதார் தானே போட்டிருந்தேன், இப்போ என்ன தாவணி கட்டியிருக்கிற?
வேற என்ன, சக்தி மத்தெல்லாம் பார்க்கலான்னு தான் தாவணி பாவாடையில் வந்திருக்கேன். இதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னா என்ன புரியவா போகுது?
ஏய் சத்யா, உன்னை தாண்டி என்னாச்சு? ஏன் காலைல போட்டிருந்த சுடிதார் என்னாச்சு? ஏன் தாவணி போட்டு வந்திருக்க?
சத்யா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். காலையில எங்க வீட்டுக்கு வரும்போது நீ சுடிதார் தானே போட்டிருந்தேன், என்ன ஆச்சு அந்த சுடிதாருக்கு? ஐயோ என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கேள்வி கேட்குறாங்களே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது?
என்ன சத்யா, நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கேட்டுகிட்டே இருக்கோம், நீ பாட்டுக்கு அமைதியாகவே நிற்கிற. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. காலையில போகும்போது ஐயோ என்ன சொல்றது, காலையில போயிட்டு வந்தேன்ல, வரும்போது அங்கே அம்மா காஃபி வச்சிருந்தாங்க, அதை தட்டி விட்டுட்டேங்க்கா, அது மேலே கொட்டிடுச்சு. அதான் கொஞ்சம் கரையாயிருச்சேன்ட்டு கழட்டிட்டு தாவணி மாற்றிக்கிட்டேன்.
இவ்வளோதானே, அதை சொல்கிறதுக்கு எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க? சரி சரி வா, பூ பறிக்கலாம். எனக்கு இந்த பூவெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஆசையாக இருக்குது. இன்னைக்கு பாரு, இந்த வயலில் உள்ள எல்லா பூவையும் பறிச்சுட்டு போகிறேனா இல்லைன்னு மட்டும் பாரு.
சரி, இந்த பக்கம் இருந்த முட்டைலாம் பறிச்சுட்டு வாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நாளைக்குள்ள முட்டை தான், நாளைக்கு தான் பறிக்கணும். வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பறிக்கலாம்.
அப்படியா, சரி வா, நம்ம அந்த பக்கம் போய் பறிக்கலாம்.
அங்கே போய் பூ பறிக்கிற வேலையை பாருங்க, நான் வந்த வேலையை பார்க்குறேன். எங்க நானும் வந்ததுலேருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆளே காணோம். எங்கே போயிருப்பாரு? தென்னந்தோப்புல தான் இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. தோப்பு பக்கமாக தான் வந்தோம், அந்த பக்கமும் ஆளை காணோம். எங்கே போயிருப்பாங்க?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.